ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு டூ டேஸில் எனக்கு வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. நான் வந்து பாரு எவிக்ட் ஆன அப்புறம் வீடியோ போட வேண்டாம், என்ன இருக்குது போடுறதுக்கு பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு க்ளோஷர் கொடுக்கலான்னு தான் நினச்சேன். பட் ஆனால் பார்த்தா அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் ஏறி ஏறிட்டு நாங்களும் ஷோ பார்க்கல சிஸ்டர், பட் ஆனால் பாரு பற்றி பேசுங்க, பாரு பற்றி வெளில வராத விஷயங்கள் பேசுங்க, பாருக்கு அகெயின்ஸ்டாக அவங்க உள்ளே என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி வெளியில் வராத ஒன்னார் விஷயங்கள் வராத விஷயங்கள்லாம் பேசுங்க, வீடியோஸ் போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதனால் நானுமே வந்துட்டு சரி ஷோவில் இன்னும் எதுவும் இருக்காதே, பார்வே வெளில போயிட்ட அப்புறம் என்ன கண்டென்ட் இருக்கும் போது போட வேணான்னு பார்த்தா இவனுங்க உள்ளேயும் ஃபுல்லாக கண்டென்ட் வச்சே தான், பாரு கண்டென்ட் வச்சே தான் ஓட்டுறானுங்க, பாரு பற்றி தான் பேசுகிறானுங்க, பாரு ஷோ தான் ரீடெலிகாஸ்ட் பண்ணுறானுங்க. அதுக்கப்புறம் வெளில போ உள்ளே வந்து வெளியிலேருந்து உள்ளே வந்த வியானாவும் வந்து நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அவங்க வெளியில் கரெக்டாக பேசினாங்க. வியானா உள்ளே போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, ஆனால் உள்ளேயுமே சேனல் வந்து அவங்கள அதை பற்றி பேச வேணாம், இல்லை பேசினாலும் சேனலுக்கு சப்போர்ட்டாக தான் பேச சொல்லி சொல்ல போகிறாங்களோ என்னமோ தெரில, அப்படி ஒரு விஷயம் வருதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் ஆக்சுவலாக அவங்க உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் இன்னைக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் ஒன் ஹவர் பார்க்கல, அகைன் ஷோ பார்க்கல. அங்கங்கே அதாவது வியானா வந்து கரெக்டாக ஏதோ ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டு விக்ரம்க்கும் சாண்ட்ராக்கும் ஸ்லிப்பர் ஷார்ட்டாக கொஸ்டின்ஸ் வச்சிருக்காங்க. அதில் விக்ரம் வந்து உலகமாக நடிப்படா சாமி அப்படின்ற லெவலில் நடிச்சிருக்காரு, சாண்ட்ராவும் அதே தான் பண்ணியிருக்காங்கன்னும் போது ஸோ அங்கங்கே அதே மாதிரி தான் நான், ஏன்னா நீங்கள் வீடியோஸ் கேட்குறீங்க, ப்ளஸ் எனக்குமே அப்படி பாரு தவிர அவங்களால வேற எந்த கண்டென்ட்டும் கொடுக்க முடியலன்றது தான் திருப்பி திருப்பி ப்ரூஃப் ஆகுதுன்னும் போது வெளியில போன பாருக்கு அவள் வெளியில போன அப்புறமும் அவளை பத்தி தான் உள்ள பேச்சு இருக்குன்னா அதுவே அவளுக்கான ஃபர்ஸ்ட் சக்சஸ் தான் அப்படின்னு சொல்லும் போது சரி அப்படி என்னதான்டா திருப்பி திருப்பி அந்த குட்டியை குழப்பிட்டே இருக்கீங்க, அவ்வளோதான் வெளில அமிச்சிட்டிங்கல்ல அப்படின்னும் போது அந்த விஷயங்கள் தெரிஞ்சாதான் அவங்க கூட ஷேர் பண்ண முடியும். ப்ளஸ் எனக்குமே வந்து அவளுக்கான ஒரு ஜஸ்டிஸ் அப்படின்னும் போது அவளை வெளில அமிச்சது சரியா தப்பா அப்படிங்கிறத மீறி உள்ள இருக்கவங்கெல்லாம் ரொம்ப சரியா அப்படின்னும் போது அவங்க எவ்வளோ வந்துட்டு அந்த வில்லனிசம்னு சொல்றதோ இல்லைனா வந்து பாரு வந்து வில்லியாவே காமிச்ச இந்த சேனல் வந்து உள்ள வச்சிருக்கவங்களா ஹீரோயிச ஹீரோயிசமா இருக்கவங்கள தான் வச்சிருக்காங்களா, இல்லை ஹீரோ அந்த மெட்டீரியல் இருக்கவங்கள, அதாவது இவங்க சொன்ன மாதிரி தான் பாரு அம்மா சொன்ன மாதிரி தான் விழுமியம் அந்த மாதிரி வந்து சீரியல்லையோ படத்துலையோ ஹீரோவாக இருக்கிறது முக்கியம் இல்லை, லைஃப்ல ஹீரோவாக எக்ஸிக்யூட் ஆகணும், லைஃப்ல ஹீரோவாக அந்த விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ண அப்படின்னும் போது நிஜமாவே உள்ள இருக்க விக்ரமோ சபரியோ அப்புறம் வந்து சாண்ட்ராவோ அரோராவோ நிஜமாவே வந்து அவ்வளோ வந்து நல்ல உள்ளங்கள் தான் உள்ள இருக்காங்களா, டாப் சிக்ஸுக்கு நிஜமாவே டிசர்விங் தான் உள்ள இருக்காங்களா, இல்லை டைட்டில் வினருக்கு டிசர்விங் தான் உள்ள இருக்காங்களா அப்படின்னும் போது டிசர்விங்காக இருக்க ஒரு பர்சனை இப்படி வெளில அமிச்சிட்டு நீங்க என்னடா டிசர்விங்க்கு இன்னும் இனிமே இது வரைக்கும் கொடுத்து கீழ்ச்சிட்டீங்க, இல்லை இந்த ரெண்டு வாரம் என்ன கொடுத்து கீழ்க்க போறீங்கன்னா அதுவுமே பார்வை வச்சு தான் கொடுத்து கீழ்ச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணலாம் தான். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சில விஷயங்கள் அது எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் ஒரு சிலர் நீங்கள் ஒன் ஹவர் பார்த்துருப்பீங்க இல்லை லைவ் பார்த்துருப்பீங்க அப்படின்னும் போது ஒரு சில விஷயங்கள் எனக்கு வந்து நான் ஃபுல் பார்க்காததுனால ஒரு சிலது மிஸ் ஆகலாம். மிஸ் ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமோ இல்லை எனக்கு என்ன தேவையோ உங்கள் கூட பா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் ஷோ பார்க்கலனாலும் நீங்கள் வீடியோஸ் கேட்குற பட்சத்தில் பாருக்கு ரிலேட்டான விஷயங்கள் பாசிட்டிவாவோ இல்லைனா வந்து பாருக்கு அகேன்ஸ்டாக நின்னவங்களோட விஷயங்கள் ஏதாவது இருந்தாலோ நான் வந்து அதை பற்றி இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது இருந்தால் இல்லை வெளி விஷயங்கள் அதாவது ஓல்டு கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே வருவாங்க இல்லைங்களா, அது ஏதாவது இருந்தால் நான் வீடியோஸ் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ உள்ளே இருக்க யார் எவிக்ட் ஆக போகிறா, யார் டைட்டில் வின்னர் ஆக போகிறா, இல்லை யார் உட்காந்து என்ன கதை பேசினா, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. பாரு பற்றி ரிலேட்டடாக விஷயங்கள் இன்சைட் ஆர் அவுட் சைட் அது எதுவாக வேணா இருக்கட்டும், அந்த விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னு வீடியோ சொல்லியிருப்பேன். ஸோ அதை தான் ஷேர் பண்ணலான்னு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் என்னோட புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு, thank சிஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் thanks சொல்கிறேன். இதே இடத்துல பாருக்குமே நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோட சேனல் சின்ன சேனல்னு நான் அகைன் ரொம்ப வாட்டி சொல்லியிருக்கேன். போன சீசன் தான் நான் வந்து ரிவ்யூ ஃபஸ்ட் நிறைய வாட்டி இதை சொல்லியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைபராக வந்திருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் போன சீசன் ஜாக்குக்காக ரிவ்யூ பண்ணேன். ஜாக்குக்குன்னு இல்லை, ஃபஸ்ட்டு நான் ரிவ்யூ பண்ண பிக் பாஸ் சீசனே போன சீசன் தான். அதில் நான் ஸ்டாண்ட் ஸ்டாண்டுன்னு கூட சொல்ல முடியாது, ஓவரால் பீரியடாக நம்ம எப்படி ரிவ்யூ பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டு வர கற்றுக்கிட்டு வர பட்சத்தில் ஜாக்கோட பெர்ஸ்பெக்டிவ். ஏன்னா போன சீசன் ஜாக்குக்கு நிறைய நெகட்டிவ்ஸ் இருந்தது. இப்போ பாருக்கு எப்படி இருந்தது அதே மாதிரி ஜாக்குக்கு இருந்தது. எல்லாம் முத்து சைட் பேசினாங்க, இல்லை பாய்ஸ் சைட் தீபக் சைட் பேசினாங்க. எனக்கு அந்த இடத்துல பாரு ஜாக்குக்கு பேசணும்னு தோணுச்சு. ஸோ ஒரு ஒரு ஸ்டேஜில் ஜாக்குக்கான விஷயங்கள் என்னோட ஃப்ளோவில் இருந்துச்சு. அதே இடத்துல ஜாக் பண்ண தப்பையும் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த சீசன் தெரிஞ்சோ இல்லை புரிஞ்சோ புரியாமலோ எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே பாரு கிட்ட அவளோட பெர்ஸ்பெக்டிவ் பேசணும்னு தோணுச்சு. ஸோ என்னோட சேனல் பாரு பிஆர் சேனலாகவே மாறிடுச்சு. எல்லாரும் சொல்லி சொல்லின்னு சொல்லும்போது ஆப்வியஸாக நான் ஷூட் கேஸோ பணமோ எதுவெல்லாம் வாங்கலைங்க. ஆனால் அப்படி அவங்க சொல்லி சொல்லி பரவாயில்ல நம்ம அவ்வளோ ஸ்ட்ராங்காக பாருக்கான விஷயங்கள் பேசுகிறோமா, நான் எனக்கான காம்ப்ளிமெண்ட்டாக தான் அதை எடுத்துக்கிட்டேன்னு சொல்லும்போது என்னோட சேனலில் ஓரளவுக்கு க்ரோத் கொடுத்தது பாருக்கான விஷயங்கள் தான் சொல்லும்போது அது நிறைய பேர் நெகட்டிவாக பேசி நிறைய வியூஸ் வாங்கும்போது எனக்கு அவள் பெர்ஸ்பெக்டிவை பேசி அவளுக்கான விஷயங்களை பேசி அந்த வியூஸ் வந்ததோ இல்லை சப்ஸ்கிரைபர்ஸ் ஆட் ஆனதோ பாரு ஃபேன்ஸ் என் சேனலில் வந்து ஜாயின் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் இப்போ ரீசெண்ட் அவளுக்கான அந்த ப்ரொமோ, அவள் எவிக்ட் ஆக போகிறான்னு அந்த அந்த ரெட் கார்டு கொடுத்த அந்த ப்ரொமோ போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ த்ரீ டேஸில் நான் வீடியோஸ் அதுலேயே வந்து நான் பிக் பாஸ் பார்க்க மாட்டேன்னே போட்டிருக்கேன். அப்புறம் இவர் ஹோஸ்டோடது எந்த ஃபிலிம் பார்க்க மாட்டேன்னு போட்டிருக்கேன். அப்படி இருந்துமே அதுக்கப்புறம் புது சப்ஸ்கிரைபர்ஸ் அவ்வளோ பேர் கிட்டத்தட்ட two hundred to three hundred subscribers add ஆயிருக்காங்க இந்த within two to three days அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே இந்த கிரெடிட் எல்லாமே பாருக்கு தான் போய் சேரும்னும் போது ஸோ எந்த சீசனில் இப்போ டைட்டில் வினர் யாராக வேணா ஆகட்டும்ங்க, அது வினோத் சாண்ட்ராவா யாரா வேணா ஆகட்டும், அவங்கள பற்றின விஷயங்களை தம்ப்நெயிலில் வச்சா வியூஸ் வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து இப்போ வின்னராகவே வினோத் ஆயிட்டா கூட வின் அந்த ஏவியில் கூட வந்து போட்டு அவன் வந்தாங்கன்னா யார் வின்னர் வந்து போட்டால் அது பாரு இல்லாத ஒரு கிளிப்பிங்ஸ் அதில் வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அதில் சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் பாருவோடு அவங்க உட்காந்து பேசினதோ சண்டை போட்டதோ இல்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒன்றா உட்காந்துருந்ததோ தான் வரும் அப்படின்னு சொல்லும் போது பாருவை ரிலேட் பண்ணாமல் ஒரு ஏவி கூட ஒருத்தருக்கு கூட நீங்கள் போட முடியாதுன்னா, ஆனால் சம்மந்தப்பட்ட அந்த பொண்ணோட ஏவியே போடாமல் நீங்கள் வெளில அனுப்பிச்சிருக்கீங்கல்ல, அதுக்கு ரொம்ப அப்படியே உங்களோடது மஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு தான் சொல்லணும் சேனலோடது. அதை நான் இதுவெல்லாம் பாராட்டிலாம் சொல்லலை, ரொம்ப கடுப்பில் வஞ்ச புகழ்ச்சியாக தான் நான் இதை சொல்கிறேன், ஓகேவா? அப்படி யாரோட ஏவிலையுமே பாருவை மிஸ் பண்ணாமல் எங்களால் கிளிப்பிங்ஸ் போட முடியாதுன்ற இடத்துல இருந்த ஒரு பொண்ணை நீங்கள் அப்பட்டமாக நிராகரிச்சது இருக்குல்ல, ஒரு வார்த்தை கூட அந்த பிக் பாஸ் பேசாதது. அந்த பிக் பாஸ் ஷோனாலே அந்த வாய்ஸ் தான்.
நான் தெலுங்கு ஷோவும் பார்த்துருக்கேன். பிக் பாஸ் தெலுங்கும் நான் வந்து ஃபுல் ரிவ்யூ பண்ணதில்லை. நான் ஆல்ரெடி என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். தமிழ் சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடி தான் தெலுங்கு சீசன் ஆரம்பிச்சது. ஸோ நான் ஒரு டூ வீக்ஸ் தெலுங்கு சீசனும் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். நான் தெலுங்கும் பேசுவேன்றதுனால தெலுங்குலேயே ரிவ்யூ பண்ணியிருக்கேன். தெலுங்கு வந்து தமிழில் வந்து நான் மாற்றி ரிவ்யூ பண்ணியிருக்கேன் அந்த டூ த்ரீ வீக்ஸ். அதாவது தமிழ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. தமிழ் ஆரம்பிச்சோன்னே அதை நான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன், பண்ணலை. அப்போது நம்ம பிக் பாஸ் வாய்ஸ் மாதிரி அங்கே தெலுங்கு பிக் பாஸ் வாய்ஸ் இருக்கான்னு கேட்குறப்போ அது அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கிறது இல்லை, பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்க வந்து டாஸ்க்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும், அவங்களோட ஸ்ட்ராட்டஜிலாம் வேறு லெவலில் இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் கேட்டால் இதை விட இன்னும் டாக்ஸிக்காகவே இருக்கும் அங்கே அப்படின்ற மாதிரி தான் நான் கற்றுக்கிட்டேன் அந்த டூ டூ வீக்ஸ் நான் தமிழ் இது தெலுங்கு சீசன் பார்த்ததுலன்னு சொல்லும்போது நம்ம தமிழ் சீசனுக்கு மட்டும்தான் அந்த பிக் பாஸ் வாய்ஸுக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்குது. ஸோ அது எல்லாருமே ரசிக்கிறோம். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் அதுக்கான விஷயங்கள் வந்து அவ்வளோ வேல்யூ படப்படுது அப்படின்னா இந்த சீசனில் எனக்கு அந்த வாய்ஸ்க்கான மரியாதை ஸ்டார்டிங் ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸ்லேயே போயிடுச்சு. ஏன்னா இந்த சீசனில் அந்த வாய்ஸோட வேல்யூ வந்து ரொம்ப பார்ஷியலாக இருந்தது, ரொம்ப பாராபட்சமாக இருந்தது, ரொம்ப பாலிடிக்ஸாக இருந்தது. ஒருத்தர் எல்லாருக்கும் ஒரே மாதிரி செயல்பட வேண்டிய அந்த வாய்ஸ் வந்து அவங்கவுங்க ஃபேவரட்டிசம்க்கு ஏற்ற மாதிரி இல்லை சேனல் ப்ராடக்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அது வந்து அங்கே வந்து அது நரேட் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது பிடிக்கல. நான் என்னோட வீடியோஸில் கண்டினியூஸாகவே நான் சொல்லிட்டே இருப்பேன், இந்த சீசன் எனக்கு பிக் பாஸ் வாய்ஸ் மேலே இருந்த வேல்யூ போயிடுச்சு, அந்த ரெஸ்பெக்ட் போயிடுச்சு. எனக்கு இப்போ அது பிக் பாஸ் வாய்ஸ் கிடையாது, ஒரு ஆம்பளையோட வாய்ஸ், அவ்வளோதான் என் மைண்டில் இருக்கே தவிர அந்த வேல்யூவோ அந்த ரெஸ்பெக்டையோ அந்த வாய்ஸ் வந்து இந்த இயர் வந்து அந்த அந்த ட்ரஸ்ட்டை ஏர்ன் பண்ணலை அப்படின்னு என்னோட வீடியோஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபோர்த்து ஃபிஃப்த் வீக்கே, அதாவது பாருவோட விஷயங்கள் டாக்ஸிக்காக டாக்ஸிக்காக போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க அவளுக்கான அகெயின்ஸ்டாக தான் அந்த சீசன் போகுதுன்னு தோண தோண எனக்கு அவளுக்கான நியாயங்கள் கிடைக்கல, பேசப்படலை, அப்ரிசியேஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது அந்த வாய்ஸ்க்கான வேல்யூ என் மனசுல இருந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இது இன்னமும் கன்ஃபார்ம் ஆன இடம். பாரு வெளியில போகும்போது அவளுக்கான ஒரு வார்த்தை கூட பேசாத அந்த வாய்ஸ், ஏன்னா ஆம்பளை வாய்ஸ். ஒருவேளை அந்த இடத்துலயே ஆம்பளைங்க மட்டும் தான் கணீர்னு பேச முடியுமா? அந்த இடத்துல பிக் பாஸ் ஷோனா அது பிக் பாஸ் ஆம்பளை வாய்ஸாக தான் இருக்கணுமா? ஏன் ஒரு பொண்ணு கணீர்னு பேச முடியாதா? ஒரு பேக் வாய்ஸ், ஒரு ஒரு சிங்கிங்ல கூட சிங்கரா ஆம்பளை தான் இருக்கணுன்றது மீறி இப்போ எவ்வளோ சிங்கர்ஸ் ஃபீமேல் சிங்கர்ஸ் வராங்க, இல்லை ஷெஃப் அப்படின்னும் போது எல்லா ஃபீல்டுமே ஃபீமேல் வராங்கன்னா இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவை மட்டும் நீங்கள் ஏன் மேல் வாய்ஸே வச்சுட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வரீங்க? அதே இடத்துல ஒரு ஃபீமேல் வாய்ஸே நீங்கள் ஸ்டார்டிங் கஷ்டமாக இருந்தாலும் அது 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 வந்து ட்ரெண்ட் ஆகிறது கஷ்டமாக இருந்தாலும் அதே நீங்கள் ட்ரை பண்ணலாம்ல அப்படின்னும் போது ஒருவேளை அந்த இடத்துல ஒரு ஃபீமேல் வாய்ஸ் இருந்திருந்தா அது அந்த பொண்ணுக்கு எவ்வளோ மோட்டிவேஷனாக இருந்திருக்கும். ஓகே, அந்த பொண்ணு தப்பு பண்ணிடுச்சு, மிஸ்டேக் பண்ணிடுச்சு, ஃப்ரஸ்ட்ரேஷனில் பண்ணிட்டா, ப்ரெஷரைஸில் பண்ணிட்டா. ஏன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே அவன் நடத்திட்டு போனான். ஏதோ ஒரு இடத்துல அவளுக்கும் வந்து அவளும் டவுன் ஆகிறதுக்கான ஒரு இடம் வந்துருன்னா அது அந்த இடமா இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவன் டவுன் ஆகி பிரேக் ஆகி அந்த வீட்டை விட்டு போகிற நேரத்தில் அங்கே ஒரு ஃபீமேல் வாய்ஸாக அது இருந்திருந்தா ஓகே, இந்த ஷோவில் என்னமோ பண்ணிட்டீங்க, மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, லைஃப்பில் நீங்கள் இந்த மிஸ்டேக்கை ரியலைஸ் பண்ணி உங்கள் லைஃப்பில் உங்கள் கரியரில் மேலும் மேலும் நிறைய வெற்றிகளை பார்க்கறதுக்கு வாழ்த்துகள் அப்படின்னு ஒரு ஃபீமேலாக இருந்தால் சொல்லியிருப்பாங்களோ, அது ஒரு ஃபீமேல் வாய்ஸாக இருந்தால் வந்திருக்குமோ அப்படின்ற ஆதங்கம் எனக்கு இருந்துச்சு. ஆம்பளை வாய்ஸாக இருந்ததுனால தான் வரலையோ, அகெயின் ஒரு ஆம்பளை வாய்ஸ் வந்து பொண்ணு பாராட்டுறதுக்கு அவ்வளோ மனசு இல்லாமல் இருக்கிற இதே சொசைட்டியில் இந்த ஷோவும் அதை ப்ரூஃப் பண்ணுச்சோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
அதே வந்து ஹோஸ்ட் ஆம்பளையா இருக்கிற பட்சத்துலையுமே தான் அந்த கிரெடிட் அவளுக்கு வரலையோ. இதே ரம்யா கிருஷ்ணன் மாதிரியோ இல்லை வேற யாராவது ஃபீமேல் ஹோஸ்ட்டோ வந்திருந்தா ஏதோ ஒரு இடத்துலயாவது நீங்கள் நல்லா விளையாடுறீங்க, ஒரு ஸ்ட்ராங் விமனாக இருக்கீங்க, திருப்பி திருப்பி எழுந்து வர உங்களோட அந்த கட்ஸ் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் செய்கிற ஒரு சில விஷயங்களை மாற்றிக்கிட்டா நீங்கள் வந்து சூப்பராக வந்து ஷைன் ஆகலாம் அப்படின்னு ஒரு அப்ரிசியேஷன் அந்த பொண்ணுக்கு கிடைச்சிருக்குமோ. ஏன்னா ஹோஸ்டோட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ஸ்டார்டிங் வந்து தாமரை வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்து அந்த, அதாவது கால் மேலே கால் கூட கிடையாது, அது வந்து தெலுங்குல வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஜஸ்ட் வந்து எல்லாரும் எழுந்து பதில் சொன்னாங்க, சாரி தாமரை என்ற ஆதிரை ஜஸ்ட் எல்லாரும் எழுந்து பதில் சொன்னாங்க, ஏன் நீங்கள் எழுந்துக்கலாம் ஆதிரைன்னு ஃபர்ஸ்ட் வீக்லேயும் செகண்ட் வீக்லேயுமே ஃபர்ஸ்ட் வீக் தான் நினைக்கிறேன் ஆதிரியை அடித்த ஹோஸ்ட்.